மண்டியில் லோவித்தர என்ன செய்யும் உலை போட கூட்டி தராது உலைப்போனு கூட்டித்தரான் அவன் சரி தோட்டத்தனும் அது மட்டும் இல்லை அவன் தொண்டை மதிக்க மாட்டான் அவனுக்கெல்லாம் தட வள்ளுவன் தான் சொன்னான் அன்பு கடலாக இருக்க நீ நீ இப்படி சொன்னு கேட்டான் அன்பின்றி வழியாது உயிரிலை அதெல்லாம் இருக்குது என்பது தோன்று போட்ட உடம்புன்னு சொன்னையா ஏன் உடம்புன்னு சொன்னேன்னு கேட்டான் எவனுக்கு ஒரு உனக்கு அன்பு வச்சு இல்லையோ அவன் நடமாட்டப்படான்னு சொன்னான் வல்லுவனவர் அப்போ விட்ட தலைவன் உடைய கணவன் விதிரார் கைவர் கூன் கையெல்லாம் இருக்குன்னு சொன்னான் அந்த அளவுக்கு வன்மனத்தை உண்டு பாக்கினா உண்டா உண்டாக்கினான் சில பாவிகள் லோபிகள் அந்த லோபிகளுக்கு ப இதான் பரிசுன்றான் இதான் பரிசா அதான் அதான் பரிசுன்றான் என்ன பரிசுன்னா கூத்துறதா போய் அட பாவி இப்படி ஐயா சொன்னேன் என்ன வேறு வழி இல்லைப்பா இவனுக்கெல்லாம் அதான் கேதேண்ணே பல ஞானிகள் சொல்லியிருக்காங்க அடிப்படை ஒருவனுக்கு லோவித்தர வேண்டும் அந்த ரோபித்தனை திருவதுக்கு ஆசானை ஆச்சரிய வேண்டும் செல்வனை பெருக்க வேண்டும் க செல்வத்துக்கு தலைவன் ஆசான் அகத்தியசன் ராமநிக சுவாமிகள் மாணிக்கவாசன் திருநாடு சம்பந்தன் போக மகர்ஷி பொடிப்பானி அப்படிங்கிறாதன் கரூர் முனிவர் போன்ற ஞானிகளெல்லாம் மிகப்பெரிய வல்லமை உள்ளவர்கள் கோடீஸ்வரன் இல்லை இல்லை பல கோடிக்கு அதிபதியின் ஞானிகள் எல்லாம் அவர்கிட்ட போய் என்ன என் வறுமையாக இருக்குன்னா வாங்கிக்க என்ன வேணும் வறுமையில் வாழ் வேண்டும் தருகிறேன் ரோபித்தனையில் இல்லாத வாழ்வது தருகிறேன் வேற கொடுக்கக்கூடிய மனம் வேண்டும் தருகிறேன் அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும் தருகிறேன் இந்த அளவுக்கு எதை கேட்டாலும் தரக்கூடியவர் அவர் அதுவும் சொல்லுவான் வேண்டிய வேண்டிய காட்சி செய்தலால் செய்தவன் ஈண்டும் முகிலப்படணா நீ எதை விரும்புறிய அத்தனை கொண்டானா எப்பண்ணா வேண்டிய வேண்டிய காட்சி செய்தலால் செய்தவன் ஈண்டும் முகிலப்படனா மேலும் மேலும் முயற்சினா தவன் செய்ய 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 எதை இந்த உலகத்தை விரும்புறிய அத்தனை கை கொண்டு சொன்னா